வணக்கம். நைட் தூங்கும் முன் இதெல்லாம் செஞ்சா உடல் எடை வேகமாக குறையும். தூங்கும் முன் எந்த செயல்களை செய்தால் உடல் எடையை வேகமாக குறைக்கலாம் என்பதை பற்றி பார்ப்போம். ஒருவருக்கு தூக்கம் மிகவும் இன்றியமையாதது என்பது அனைவருக்குமே தெரியும். அதேபோல் ஒருவருக்கு போதுமான அளவு தூக்கம் கிடைத்தால் உடல் எடையை குறைக்கலாம். ஆனால் அப்படி தூங்கும் முன் ஒரு சில செயல்களை செய்தால் இன்னும் வேகமாக உடல் எடையை குறைக்கலாம். தூங்கும் முன் எந்த செயல்களை செய்தால் உடல் எடையை வேகமாக குறைக்கலாம் என்பதை பற்றி பார்ப்போம். Green tea. Green டீயில் உள்ள புளோவோனாய்டுகள் உடலில் மெட்டாபாலிசத்தை மேம்படுத்தும். அதிலும் ஒரு நாளைக்கு மூன்று கப் கிரீன் டீ குடித்தால் ஒரே நாளில் மூணு புள்ளி ஐந்து கலோரிகள் எரிக்கப்படும். அதிலும் இரவில் தூங்கும் முன் ஒரு கப் கிரீன் டீ குடித்தால் இன்னும் நல்லது. குளியல். இரவில் தூங்கும் முன் குளிர்ந்த நீரில் குளித்தால் உடலில் இருந்து நானூறு கலோரிகள் எரிக்கப்படுவதாக பத்திரிகை ஒன்றில் வெளிவந்த ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உடற்பயிற்சி. மாலை வேளையில் அலுவலகம் முடித்துவிட்டு ஜிம் சென்று உடற்பயிற்சியை செய்வதன் மூலம் உடலின் மெட்டாபாலிசத்த அளவு அதிகரிக்கிறது. இரவு தூங்கும் போது அதிகமான அளவில் கலோரிகள் எரிக்கப்பட்டு வேகமாக உடல் எடையை குறைக்க உதவுமாம். புரோட்டீன் ஷேக்கை மாற்றுங்கள். வேகமாக உடலில் புரோட்டீனை வெளியிடும் புரோட்டீன் ஷேக்கை குடிப்பதற்கு பதிலாக மாலையில் உடற்பயிற்சி செய்த பின் மெதுவாக புரோட்டீனை வெளியிடும் ஷேக்கை குடிப்பதால் இரவு நேரம் முழுவதும் உடலின் மெட்டாபாலிச அளவு நீடித்து உடல் எடை வேகமாக குறையும். குளிர்ச்சியான அறையில் தூக்கம். வட அமெரிக்க பத்திரிகை ஒன்றில் வெளிவந்த ஆய்வில் குளிர்ச்சியான அறையில் தூங்குவதால் ஏழு சதவீதம் அதிகமாக கலோரிகள் எரிக்கப்பட்டு உடல் எடை குறைவதாக தெரிய வந்துள்ளது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.